அன்பு வணக்கம் சொந்தங்களே. ஞாயிற்றுக்கிழமை எங்கள் வீட்டில் சிம்பிள் லஞ்சு தாங்க செஞ்சேன். வெறும் சிக்கன் பிரியாணி, சிக்கன் கிரேவி அவ்வளோதாங்க. அன்றைக்கி லேட் ஆயிடுச்சுங்க என் வீட்டுக்காரர் கறி எடுத்துகிட்டு வர்றதுக்கு. அதனால் ஒயிட் ரைஸ் வேணாமா, ரசமும் பிரியாணி, ரசத்தை குடிச்சுக்கிருவோம், ரசமும் சிக்கன் கிரேவியும் மட்டும் வச்சிரு. ஏன்னா அன்றைக்கி சாப்பிடவே நாங்கள் 3 மணி ஆயிடுச்சுங்க. எப்பயுமே நாங்கள் டான் 1 மணிக்கெலாம் சாப்பிட்டு முடிச்சிருவோம். அன்றைக்கி ரொம்ப லேட்டானதுனால ஒயிட் ரைஸ் வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால் ரசத்தை வச்சு குடித்தாச்சு. கிரேவியும் அந்த சிக்கன் பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக வந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் சிக்கன் பிரியாணி நீங்கள் எப்பயுமே செய்கிறப்ப நல்லா அந்த வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடு, இஞ்சி இதெல்லாம் வந்து நல்லா உரல் கல்லில் இடித்து அதை போட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அது ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்பயுமே இப்படி தான் செய்வேன். நம்ம நறுக்கி போட்டு செய்கிறதுக்கும் இந்த மாதிரி நம்ம இடித்து போட்டு செய்கிறதுக்கு நிறையா வித்தியாசம் இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். சிக்கன் பிரியாணி செஞ்சேன் அப்படின்றதையும் நான் சொல்கிறேங்க, வாங்க பார்க்கலாம். நல்லா சம அளவு நெய் எடுத்துக்கிட்டிங்கன்னா சம அளவு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறணுங்க. எடுத்துகிட்டு நீங்கள் நல்லா அந்த எண்ணெய் காயிற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, சோம்பு. சில பேர் சோம்பே போடாமல் செய்கிறாங்கங்க. சோம்பு போட்டு செஞ்சால் தான் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் சோம்பு போட்டு செய்யுங்க. அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே நல்லா வறுபட்டோன்னு அதுக்கப்புறம் வெங்காயத்தை நல்லா போட்டு வதக்குங்க. வெங்காயம் வந்து எப்பயுமே வந்து ஒரு ப்ரௌனிஷ் கலரில் வரணுங்க. அப்படி செஞ்சிங்கன்னா தான் அந்த பிரியாணியோட டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். அது நல்லா வெங்காயம் நல்லா வதங்கினோன்னு தக்காளியும் நல்லா போட்டு வதக்கிட்டு அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சோண்டு தயிர் ஊற்றி அதுக்கப்புறம் அதையும் நல்லா வதக்கிட்டு நல்லா கிரேவி அப்படி எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், கறியை வந்து எடுத்து அலசி போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா ஒரு விசில் 2 விசில் வச்சுட்டு எடுத்துருங்க. எல்லாம் ஒரு விசில் கூட போதும். 2 சில நேரங்களில் கறி வேகாத மாதிரியே இருக்கும். அதனால் 2 விசில் வச்சுட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குக்கரை திறந்து எப்பயும் போல் நீங்கள் அரிசியை ஒரு விசில் போட்டு தம்மில் வச்சு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை ஒரு விசில் மட்டும் விட்டுட்டு நீங்கள் அதை எடுத்திங்கன்னா அந்த சாப்பாடு செம்ம சூப்பராக வருங்க. இந்த பிரியாணி கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத நீங்கள் சமைச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை தயிர் வெங்காயமே பிடிக்காதுங்க என் சின்ன பையனுக்கும் பெரிய பையனுக்கும். பிரியாணி வச்சா தயிர் வெங்காயம் தொட்டுக்கவே மாட்டாங்க. அதனால் நாங்களும் செய்கிறதே இல்லை, நாங்களும் அவங்களுக்காண்டி சாப்பிட்றதே இல்லை, விட்டாச்சுங்க. பிள்ளைங்களுக்காண்டி நாங்களும் தயிர் வெங்காயத்தை விட்டுட்டோம். ஆனால் அதுக்கு பதிலாக வந்து நாங்கள் சிக்கன் கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, அதை ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப பிரமாதமாக வந்துருந்துச்சு இந்த சிக்கன் கிரேவி. இந்த சிக்கன் கிரேவி வந்து நான் எப்பயுமே எங்கள் வீட்டில் அரைச்ச மசால் பொடி போட்டு தான் நான் குழம்பு வைப்பேங்க. ஏற்கனவே நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இன்னொருக்கா ஞாபகப்படுத்துகிறேன். ஏன்னா வந்து எனக்கு கடையில் வாங்கி விட்டு அரைச்சா அது எனக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்க மாட்டேங்குது. வீட்டிலே அரைச்சி வச்சு அதை சமைச்சா தான் அதோடய டேஸ்ட்டு நல்லா மணமாகவும் நல்லா ருசியாகவும் இருக்குது. அதனால தாங்க நான் அப்படி செய்கிறேன். நீங்கள் முடிஞ்சால் நறுக்கி போட்டுக்கோங்க. பொடிசாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினாவை நல்லா பொடிசாக நறுக்கி போட்டிங்கன்னா அந்த குழந்தைங்க வந்து அதை எடுத்து வைக்காமல் அதையும் சேர்த்து அவங்க சாப்பிட்ருவாங்க. அப்போ நம்ம நறுக்கி போட்டு செய்கிறப்ப நல்லா வதங்கிரும். அது தெரியவே தெரியாது எது கொத்தமல்லி, எது கருவேப்பிலை, எது புதினா அப்படின்றது தெரியவே தெரியாது. அதுக்காக வேண்டி தான் சொல்கிறேன். முடிஞ்சால் செய்யுங்க, இல்லைன்னா அப்படியே போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் குழந்தைங்களுக்காண்டி தான் நான் சொல்கிறது. அதனால தான் ட்ரை பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த சிக்கன் பிரியாணி ரொம்ப நாள் ஆச்சுங்க செஞ்சு, அதனால தான் இன்றைக்கி செஞ்சேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் பிரியாணி கடை டேஸ்ட்லேயே செம்மையாக இருந்துச்சுங்க. சான்ஸே இல்லை. நல்லா உதிரி உதிரியாக அப்படியே நல்லா சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் எப்பயுமே கறியை ஒரு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் அரிசி போட்டு செய்கிறப்ப அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அது உதிரி உதிரியாக வர்றதுக்கு இது ஒரு காரணம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அரிசியோடையே சேர்த்து சிக்கனையும் போட்டு அப்படியே கொதிக்க விட்டு அப்படியே விசில் வந்தோடனே எடுத்துருவாங்க. நீங்கள் அப்படி செய்யாதீங்க. ஒரு விசில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அரிசியை போட்டு இன்னொரு விசில் வச்சிங்கன்னா கரெக்டான பதத்தில் கரெக்டாக வெந்திருக்குங்க. கறி சாஃப்டாக வெந்திருக்கும். சாதம் வந்து குழையாமல் உதிரி உதிரியாக அழகாக பார்க்குறதுக்கு அப்படியே எப்படி சொல்கிறது, குழைக்கு அரிசியில் எடுக்கிறப்ப உதிரி உதிரியாக வரும் பார்த்திங்களா, அரிசி அள்ளி போடுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி உதிரி உதிரியாக வருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். கறியை வந்து எப்படி எப்படி பண்ணணும்னு நான் சொன்ன மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலா வந்து நல்லா பிடிக்கணுங்க அந்த கறியில். அதில் கறியில் பிடிச்சா தான் அந்த உப்பு உரப்பு இதெல்லாம் பிடிச்சா தான் அந்த பிரியாணியோட டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இந்த அரிசியிலையுமே செய்யலாங்க, பாஸ்மதியிலையும் செய்யலாம், சீரக சம்பாலையும் செய்யலாம். என் பெரிய பையனுக்கு பாஸ்மதியில் செஞ்சால் பிடிக்காது, சின்ன பையனுக்கு பாஸ்மதியில் செஞ்சால் பிடிக்கும். பெரிய பையனுக்கு சீரக சம்பாவும் எனக்கு சீரக சம்பா தான் பிடிக்கும். என் வீட்டுக்காரரு எது வேணாலும் சாப்பிட்டுக்குருவாங்க, பாஸ்மதியிலையும் சாப்பிட்டுக்குருவாங்க, சீரக சம்பாலையும் சாப்பிட்டுக்குருவாங்க. ஆனால் சின்ன பையன் மட்டும் சீரக சம்பாவில் மட்டும்தாங்க சாப்பிடுவான். பாருங்கள் எப்படி சாப்பிட்றேன்னு பாருங்கள். காலை நீட்டிக்கிட்டு அவருக்கு அப்படி போகுது சாப்பாடு இறங்குது. காலை மடக்கி சாப்பிட்றான்னா முடியலையாம், கால் வலிக்குதான், அதனால் நீட்டிக்கிட்டு சாப்பிட்டுட்ருக்காரு பாருங்கங்க. என் பெரிய பையன் கமுக்குன்னு உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கான், அமைதியாக உட்காந்து. இன்றைக்கி எங்கள் வாழை மரத்தை வெட்டினோங்க. இன்னொரு வாழை மரம் சாஞ்சு உடஞ்சிருச்சு. அது உடஞ்சிருச்சேன்னு சொல்லிட்டு அதை வெட்டி அதுலேயே அப்படியே சாப்பாடையும் போட்டு ஃபேமிலியாக சாப்பிட்டோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு அந்த வாழை இலையில சாப்பிட்றப்ப. அந்த வாழை இலை டேஸ்ட்டு, அந்த பிரியாணி டேஸ்ட்டு சூப்பருங்க. நன்றி, வணக்கம்.